Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடிப்பூரம் எப்பொழுது, ஆடிப்பூர தினத்தன்று குழந்தை வரம் வேண்டுவோர் செய்ய வேண்டியது என்ன என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதமாகும். அம்பாளுக்கு மிக விமர்சையாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்றுதான் இந்த ஆடிப்பூர விழாவாகும். ஆடிப்பூரம் என்பது அம்மனுக்கு நடத்தப்படும் வளைகாப்பு திருவிழாவாகும். ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில்தான் அம்மன் தோன்றியதாக புராணங்கள் நமக்கு சொல்கிறது. ஆண்டாள் அவதார நட்சத்திரமும் இந்த ஆடிப்பூர நன்னாள்தான் என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடிப்பூரம் வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அன்று வருகிறது. பொதுவாகவே ஆடி மாதத்தில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னையை நாம் வழிபட எல்லா நலன்களும் நமக்கு பரிபூரணமாக கிட்டும் என்பது திண்ணம். எவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரம் அம்பிகைக்கு மிக மிக விசேஷமான நாள். ஆடிப்பூரம் விழா ஆடி மாதத்திலேயே பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் போது கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் அம்பாளுக்குரிய திருநாளாகும். இந்த நாளில்தான் உமாதேவியும் தோன்றியதாக வரலாறுகள் புராணங்கள் சொல்கிறது. உலக மக்களை காக்கும் சக்தியாக அம்பாள் உருவெடுத்தாள். சித்தர்களும் யோகிகளும் இந்த நன்னாளில் தவத்தை தொடங்கியதாகவும் நமக்கு புராணங்கள் சொல்கிறது. அனைத்து உலகத்தையும் படைத்து காத்து விளையாடும் அகிலாண்ட கோடி அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு போன்றவற்றை இந்த நன்னாளில் நடத்துவார்கள். ஆனால் இதில் வளைகாப்பு நடக்கும் நாள்தான் ஆடிப்பூர நன்னாளாகும். அன்னை உளம் மகிழ்ந்து நம் அனைவருக்கும் தன் அருளை வழங்கும் நன்னாள்தான் இந்த ஆடிப்பூர நன்னாள். பல்வேறு விதங்களில் அன்னையை கொண்டாடும் நாளாக இந்த நன்னாள் உள்ளது. இந்த ஆடிப்பூரத்தில் அம்பாளின் அருளை நாம் பெற ஆடிப்பூர நன்னாளில் அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்தி அம்மனுக்கு அணிவித்த வளையல்களில் இரண்டு வளையல்களை வாங்கி பெண்கள் அணிந்து கொண்டால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடந்தேறும். பிள்ளை வரம் வேண்டுபவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த வளையல்களை வாங்கி அணிந்து கொண்டால் குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக கிட்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். அகிலத்தின் நாயகி சந்தோஷப்பட்டால் அகில உலகமே மகிழ்ச்சி அடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.